pm kisan samman nidhi Yojana திட்டத்தில் உங்களுக்கு இருபதாவது தவணைக்கான பணம் ரெண்டாயிரம் ரூபா வரணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு நாலு விஷயத்தை பண்ணியிருக்கணும். அது என்ன, அது எப்படி பார்க்குறது, அது பண்ணலை அப்படின்னா அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவாக பண்ணுறது அப்படின்றது இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயமா ஒரு செய்தி வெளியீடு ப வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, தனித்துவ அடையாள எண் பெறாத ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு பிரதமரின் கௌரவ நிதி நிறுத்தம், கலெக்டர் எச்சரிக்கை. இது எங்கே பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்ட கலெக்டர் ரஞ்சீவ் சிங் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, வேளாண்மைத்துறை சார்ந்த அரசின் நலத்திட்டங்களை பெறுவதற்கு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அடையாள எண்ணை கொண்டு இனி வரும் காலங்களில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை விற்பனைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை என அனைத்து துறைகளிலும் எல்லா சேவையுமே பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் தேனி மாவட்டத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு விவசாயிகள் வந்து பிற தனித்துவ அடையாள எண் வந்து பெறலை. அதாவது அந்த அக்ரிஸ்டாக் வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தனித்துவமான ஒரு எண் கொடுப்பாங்க. அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அக்ரிஸ்டாக் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் இருக்கும், அதை போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அக்ரிஸ்டாக் வெப்சைட்டில் போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி இன்னும் தனி நம்பர் உங்களுக்கான தனித்துவமான அடையாள எண் வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎம் கிசான் ஃபண்ட் வராது அப்படின்ற மாதிரி தேனி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு. ஸோ தேனி மாவட்டத்துக்கு மட்டும் இது பொருந்தாது, எல்லா மாவட்டத்துக்கும் இதுதான் ரூலாக இருக்கும். ஏன்னா தேனி மாவட்ட ஆட்சியர் வந்து அறிக்கையை வெளியிட்டு செய்தி குறிப்பாக கொடுத்துருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த மாவட்டங்களில் இன்னும் இருக்கிற நாட்களில் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து எப்போ வந்து இந்த அமௌண்ட் வரும், இந்த டுவெண்ட்டீன்த் இன்ஸ்டால்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டே இருக்கீங்க. இது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த இருபதாவது தவணை பணம் எப்போ வரும் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயே வரும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா பத்தொம்போதாவது தவணை பணம் வந்து பிப்ரவரி மந்த் தான் வந்துச்சு. ஸோ பிப்ரவரிலேருந்து கணக்கு பண்ணால் இந்த ஜூன் அப்படி இல்லைன்னா ஜூலை இந்த ரெண்டு மாதத்தில் வந்துடும். ஜூன் கடைசி வீக், இந்த வீக் அப்படி இல்லை அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட்டு வீக் அடுத்த வீக்கில் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரரூபா பணம் வந்துடும். ஸோ இதில் நீங்கள் இந்த தனித்துவமான அடையாள எண் வாங்கியிருக்கணும். இது மட்டும் இல்லாமல் பிஎம் கிசான் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இகேஒய்சி பண்ணியிருக்கீங்களா, லேண்ட் சீடிங் ஸ்டேட்டஸ் ஓகேவா, பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கா அப்படின்ற மூணு விஷயத்தையுமே பார்க்கணும். ஸோ அந்த மூணு விஷயத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தனித்துவமான அடையாள எண்ணையும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அமௌண்ட் வரும். இந்த நாலு விஷயத்தில் எதனா ஒன்று நீங்கள் சரியாக பண்ணலை அப்படின்னா கூட உங்களுக்கு அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே குறைவு தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பண்ணலை அப்படின்னா உடனே போயிட்டு இந்த தனித்துவமான அடையாள எண் பண்ணலை, இல்லை எதனா இகேஒய்சி பண்ணல, அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் உடனே உங்கள் பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த இருபதாவது தவணை பணம் நிற்காமல் வரும். ஸோ கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
இதை எப்படி செக் பண்ணுறது, அந்த மாதிரி எதனா டவுட்ஸ் இருந்துச்சா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத லாகின் பண்ணியே போட்டு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. டாட்டா பை பாய். அடுத்த ஒரு நல்ல விஷயம் வீடியோஸில் பார்க்கலாம். இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் விவசாய சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tata bye bye.